அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
போன வாரம் வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில முதல் கேள்வியாக ஐரோப்பியாவின் போர்க்களம் என்று அழைக்கப்படும் நாடு எது என்று அமைந்தது? இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Edwin D'Britto Thanjavur, Gnanam Nagar, KV Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Mary Cecilia Roche Cuddalore, Ambika Madipakkam, Pramila Tamilselvan Chennai, Kannan Neyveli, Rajeswari Neyveli, Gnanaselvi Trichy, Usha Muthuraman Madurai, Pragatammal Cuddalore, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Revathi K K Nagar, Jothilakshmi Ariyalur, Parthiban Urapakkam, Ravimani Ashok Nagar, Gnanamuthuraj Madurai. இந்த கேள்விக்கான சரியான பதில் பெல்ஜியம். பெல்ஜியம் அதன் மூலோபாய இருப்பிடம் மற்றும் வரலாறு முழுவதும் பல போர்களில் அதன் பங்கு காரணமாக ஐரோப்பியாவின் போர்க்களம் என்று அழைக்கப்படுகிறது. ஐரோப்பாவின் மைய பகுதியில் அமைந்துள்ள பெல்ஜியம் பல்வேறு ஐரோப்பிய சக்திகளுக்கு இடையே போட்டியிட்ட பகுதியாக இருந்து வருகிறது. இரண்டாவது கேள்வி, இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் எங்கு அமைந்துள்ளது என்று அமைந்த இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Edwin D'Britto Thanjavur, Gnanam Nagar, KV Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Mary Cecilia Roche Cuddalore, Ambika Madipakkam, Pramila Tamilselvan Chennai, Kannan Neyveli, Rajeswari Neyveli, Gnanaselvi Trichy, Usha Muthuraman Madurai, Pragatammal Cuddalore, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Revathi K K Nagar, Jothilakshmi Ariyalur, Parthiban Urapakkam, Ravimani Ashok Nagar, Gnanamuthuraj Madurai. இந்த கேள்விக்கான சரியான பதில் கல்பாக்கம். இந்திய அணுசக்தி துறை 1971ஆம் ஆண்டில் சென்னையிலிருந்து தெற்கு 80 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்த கல்பாக்கத்தில் ஒரு அணு ஆராய்ச்சி மையத்தை நிறுவியது. 1985ஆம் ஆண்டில் இந்த ஆராய்ச்சி மையத்தின் பெயரை இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் என மாற்றியமைத்தார்கள். இந்த மையம் ஒரு முதன்மை அணு ஆராய்ச்சி மையமாக விளங்குவதுடன் நாட்டின் மின்சார தேவைகளில் ஒரு பங்கை வழங்கும் ஒரு அணுமின் நிலையமாகவும் செயல்பட்டு வருகிறது. மூன்றாவது கேள்வி, காற்றின் வேகத்தை எந்த கருவியின் உதவியால் அளவிடப்படுகிறது என்று அமைந்த இந்த கேள்விக்கு சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Edwin D'Britto Thanjavur, Gnanam Nagar, KV Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Mary Cecilia Roche Cuddalore, Ambika Madipakkam, Pramila Tamilselvan Chennai, Kannan Neyveli, Rajeswari Neyveli, Gnanaselvi Trichy, Usha Muthuraman Madurai, Pragathammal Cuddalore, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Revathi K K Nagar, Jothilakshmi Ariyalur, Parthiban Urapakkam, Ravimani Ashok Nagar, Gnanamuthuraj Madurai. இந்த கேள்விக்கான சரியான பதில் அனிமோமீட்டர். காற்றின் வேகத்தை அளவிட அனிமோமீட்டர் பயன்படுத்தப்படுகிறது. அனிமோமீட்டர் காற்றின் சக்தியை வேகத்தையும் அளவிடுகிறது. நான்காவது கேள்வி, கிரேக்க தத்துவ ஞானியான அரிஸ்டாட்டில் யாருடைய மாணவர் என்று அமைந்த கேள்விக்கு சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Edwin de Britto Thanjavur, Gnanam Nagar, KV Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Mary Cecilia Roche Cuddalore, Ambika Madipakkam, Pramila Tamilselvan Chennai, Kannan Neyveli, Rajeswari Neyveli, Gnanaselvi Trichy, Usha Muthuraman Madurai, Pragathammal Cuddalore, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Revathi K K Nagar, Jothilakshmi Ariyalur, Parthiban Urapakkam, Ravimani Ashok Nagar, Gnanamuthuraj Madurai. இந்த கேள்விக்கான சரியான பதில் பிளாட்டோ. பிளாட்டோ கிரேக்க தத்துவ ஞானி ஆவார். இவர் சாக்ரடீஸ் சீடர், அரிஸ்டாட்டிலின் குரு. பிளாட்டோ தலைசிறந்த கிரேக்க தத்துவ ஞானி, கணிதவியல் வல்லுனர். சாக்ரடீஸ் மாணவரான இவர் தத்துவ தர்க்கங்களை எழுதியுள்ளார். இவர் மேற்கு உலகின் முதல் கல்விக்கூடமான ஏதேன்ஸ் நகரில் கல்விக்கூடம் நிறுவினார். ஐந்தாம் கேள்வி ஒரு விடுகதையாக அமைந்தது. தொடாமல் அழுவான், தொட்டால் பேசுவான், அவன் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Edwin de Britto Thanjavur, Gnanam Nagar, KV Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Mary Cecilia Roche Cuddalore, Ambika Madipakkam, Pramila Tamilselvan Chennai, Kannan Neyveli, Rajeswari Neyveli, Gnanaselvi Trichy, Usha Muthuraman Madurai, Pragathammal Cuddalore, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Revathi K K Nagar, Jothilakshmi Ariyalur, Parthiban Urapakkam, Ravimani Ashok Nagar, Gnanamuthuraj Madurai. இந்த கேள்விக்கான சரியான பதில் தொலைபேசி. தொடாமல் அழுவான், தொட்டால் பேசுவான், அது தொலைபேசி. ஆறாவது கேள்வி, ஒரு பிரபலத்தின் புகைப்படம் காண்பிக்கப்பட்டிருக்கும். அந்த நபர் யார் என்றால் ஆனந்தி கோபால் ஜோஷி. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Edwin de Britto Thanjavur, Gnanam Nagar, KV Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Mary Cecilia Roche Cuddalore, Ambika Madipakkam, Pramila Tamilselvan Chennai, Kannan Neyveli, Rajeswari Neyveli, Gnanaselvi Trichy, Usha Muthuraman Madurai, Pragatammal Cuddalore, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Revathi K K Nagar, Jothilakshmi Ariyalur, Parthiban Urapakkam, Ravimani Ashok Nagar, Gnanamuthuraj Madurai. 1965ஆம் ஆண்டு பிறந்த ஆனந்தி கோபால் ஜோஷி இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் ஆவார். தனது குழந்தையை இழந்தபோது சோகம் அவரை தாக்கியது. இந்த தொழிலில் ஈடுபட வேண்டும் என்ற வெறி அனைத்து பெண்களுக்கும் உயர் கல்வியை தொடர ஒரு உத்வேகமாக அமைந்தது. அடுத்த வாரத்திற்கான முதல் கேள்வி, அதிகமான யானைகள் எந்த கண்டத்தில் உள்ளன? இரண்டாவது கேள்வி, மோட்டார் படகின் வேகத்தை அளவிட உதவுகிறது என்ன? மூன்றாவது கேள்வி, காஸ்மிக் கதிர்களை கண்டறிந்தவர் யார்? நான்காவது கேள்வி, முகமது அலியை தோற்கடித்த ஒரே குத்து சண்டை வீரர் யார்? ஐந்தாவது கேள்வி, கண்ணால் பார்க்கலாம் கையால் பிடிக்க முடியாது, அவன் யார்?
அடுத்த கேள்வி, உங்களுக்கு திரையில் ஒரு நபரின் புகைப்படம் தோன்றும், அது யார் என்று கண்டுபிடிங்க. நீங்கள் அனைவரும் இதற்கான பதில்களை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது, வியாழக்கிழமை மாலை 5 மணிக்குள் திரையில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு இதற்கான பதில்களை அனுப்ப வேண்டும். நன்றி மக்களே, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.